Gold coin.
Ma'am இப்போ சொல்ல சொல்லுங்க.
ஆனா அவ அவளுடைய சொந்த உழைப்பு. அக்காவுக்கு எல்லாருமே பிளஸ் பண்ணுங்க, எல்லாருமே அக்காவை வாழ்த்துங்க. இந்த வயசுல, இந்த சின்ன வயசுல அவளுக்கு வந்து அந்த கஷ்டங்கிறது அவளுக்கு புரியுது. நம்ம அம்மா அப்பா எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்காக எவ்வளவு உழைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கண்ணீர், அந்த கண்ணீர் தான் அவளுக்கு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வச்சிருக்கு. தன்னோட அம்மாவுக்கு தன்னோட சொந்த உழைப்புல இருந்து plus two plus plus one படிக்கிற பொண்ணு தன்னோட உழைப்புல இருந்து ஒரு ரூபா தனக்குன்னு எடுத்துக்காம, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்காம, தன்னோட அம்மா அப்பா படுற கஷ்டம், அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அம்மா அப்பா படிக்க வைக்கிறாங்க, நமக்காக உழைக்கிறாங்க. நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க, தாய் தகப்பனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அப்பா அம்மா நமக்கு சொல்றாங்கன்னா அவ்வளவு நல்லதுக்கே, நன்மைக்கே. சோ இதை எல்லாரும் அக்காவுக்காக எல்லாரும் கை நீட்டுங்க, பிளஸ் பண்ணுவோம். இந்த Blessing அவளுக்கு வந்து அவளுக்கு அவளோட தலைமுறை அவ பிள்ளைங்களுக்கு அத்தனை பேருக்கு உண்மைக்கே இறங்கும். நீங்க ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபிக்கும் போது அக்காவுக்கு நேரம் கையை அப்படி நீட்டுங்க. ஓகே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, நந்தினியை உடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. தாய் தகப்பனாகிய ஆண்டவரே கருப்பையா சாந்தி அவர்களுடைய முதல்வி, அதாவது தன் தாய் மலடி என்று பெயர் எடுக்காதபடிக்கு முதலாக பூத்த அந்த முதல் பூவை என் தேவனுடைய பாதங்களை அர்ப்பணிக்கிறேன். இந்த நாள் என் பிள்ளையை அபரிவிதமாய் ஆசீர்வதிங்க. படிப்பு காரியத்துல, சிந்தனையில, நினைவுகள்ல ஆண்டவரே இந்த வாலிப வயதுல எத்தனையோ பிள்ளைங்க பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு வீணா போறாங்க டாடி. அப்பேற்பட்ட காரியம் என் நந்தினிக்கு நடக்காதபடிக்கு நந்துவை என் தேவன் எடுத்து இன்னும் பயன்படுத்தும்படி இந்த உழைத்த உழைப்பு இந்த ரெண்டாயிரத்துல இருந்து தன்னுடைய தாய்க்கு சேர்க்கணுங்கிற அந்த சிந்தனையை, அறிவை இன்னும் நீர் ஆண்டவரை அதிகப்படுத்தும்படியாக பிள்ளையை இந்த நாட்களிலே சிறுவரல்ல, இந்த சிறு கூட்டம் நாளைக்கு என் தேவனுடைய பாதத்துல பெருங்கூட்டமாய் இளைஞர்களாய் தேவனுக்காக எழும்ப போகிற பிள்ளைக்கு இந்த ஆசீர்வாதம் அப்படியே இறங்குவதாக நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சரீர பிரகாரம், சிந்தனையின் பிரகாரம் இந்த வாலிப வயதுல எந்த பிசாசு பிள்ளைகளை தொடாதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த இடத்துல நிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேன்ல செல்ற பிள்ளைங்க, சைக்கிள்ல செல்ற பிள்ளைங்க எல்லாவற்றையும் என் தேவன் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த என் தேவனுடைய பிரகாரம் சிறு பிள்ளைகள் என்னிடத்துக்கு வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று என் தேவன் சொன்ன வார்த்தையின்படி உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஜோரா கைதட்டுங்க. மம்மிக்கு Blessing பண்ணு.
தெரியவே இல்லை, கிட்ட போயிடுங்க.
இது எல்லாம் உங்க எல்லாருக்கும் எடுத்துக்காட்டு. ஸோ நீங்க யார் யாரு தன்னோட அப்பா அம்மா தன்னை நேசிக்கிற உறவுகளுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க, என்ன கிஃப்ட் கொடுக்குறீங்க, அதுதான் உங்களுக்கு. இதுதான் முதல் படி. நந்துக்கு இதுதான் முதல் படி. இனி அவ இனி எல்லா படிக்கட்டையும் தாண்டணும். ஆமே. நன்றி, சோத்திரம்.